நீங்கள் எப்போதாவது ஓடாமல் இருக்கும் கடிகாரத்தை பற்றி கேள்விப்பட்டிருக்கிறீர்களா? இந்தியாவின் பழங்கால தஞ்சாவூர் அரண்மனைக்குள் பல நூற்றாண்டுகளாக வேலை செய்யாத ஒரு மர்மமான கடிகாரம் உள்ளது. அது அங்கேயே அமைதியாகவும் அசையாமல் அமர்ந்திருக்கிறது. ஆனால் இங்கே அது பயமுறுத்துகிறது. நீங்கள் அதைத் தொடத் துணிந்தால் நம்ப முடியாத ஒன்று நடக்கும் என்று உள்ளூர்வாசிகளும் காவலர்களும் கூறுகிறார்கள். கடிகாரத்தின் முள்கள் துடிக்கத் தொடங்கும். ஒரு வினாடி, இரண்டு வினாடிகள், மூன்று. பின்னர் திடீரென்று அவை மீண்டும் உறைந்து போகும். அந்த நொடியில் அரண்மனையின் பிரமாண்டமான அரங்குகளில் எதிரொலிக்கும் விசித்திரமான, விவரிக்க முடியாத ஒலிகளைக் கேட்பதாக பார்த்த மக்கள் கூறுகின்றனர். இது காலத்தின் கோளாறா? மறக்கப்பட்ட ரகசியமா? அல்லது வேறு ஏதாவது? தஞ்சாவூரில் ஓடாத கடிகாரத்தின் மர்மம் இந்தியாவின் தீர்க்கப்படாத புதிர்களில் ஒன்றாக உள்ளது.